ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம இராணுவ வீரர் திரு குருமூர்த்தி அவர்கள் சுவாமிக்கு மாலை போட்ட கருப்பு சட்டையோட ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சில முக்கியமான தகவல்களை மற்றும் அறிவிப்புகளை அவர் வந்து சொல்றாரு. இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்க. பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற 10ஆம் தேதி நாதுராம் கோட்ஸே அப்படிங்கிற படத்தோட ட்ரெய்லர் சிவன் ஓடிடியில் காலையில் ரிலீஸ் ஆகுது. அதுக்காக மதுரை பாண்டி கோவிலில் வர்ற 10ஆம் தேதி அந்த படத்தோட இயக்குனர் அண்ணன் வீரமுருகன் அவர்கள் தேசியவாதிகள், தேசபக்தர்கள், இந்த தேசத்தை விரும்புபவர்கள் அனைவருக்குமே ஒரு சின்னதாக ஒரு விருந்து வைக்கிறாரு. சைவ விருந்தும் அசைவ விருந்தும். கலந்துக்கக்கூடிய எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து நீங்கள் கலந்துக்கிடணும். ஏன் அவர் அந்த படத்துக்கு நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா, அந்த படத்தில் நான் 2 பாடல்கள் எழுதியிருக்கிறேன். தேசபக்தி பாடல் எழுதியிருக்கிறேன். அது எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் முறையாக என்ஓசி வாங்கி, அதிகாரிகிட்ட கையெழுத்து வாங்கி என்ஓசி வாங்கி, எந்தவித ஒரு பைசா கூட காசு வாங்காமல் என்னுடைய கலை, என்னுடைய திறமையை நிரூபிக்க ஒரு வழி கிடைச்சதா நினச்சி அந்த படத்தில் என்னோட பங்களிப்பை கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக அனைத்து தேசியவாதிகளும் வந்து கலந்துக்கிடணும். என்னுடைய பணிவான வேண்டுகோள். சந்திப்போம் அங்கே. நன்றி, வணக்கம்.